Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, பூண்டு கொஞ்சம், தக்காளி ரெண்டு, அப்புறம் கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கொள்ளு வந்து நான் நைட்டே ஊற வச்சு நல்லா குக்கரில் ரெண்டு விசில் விட்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க. இது வந்து பொன்னி அரிசி. இந்த டம்ளரில் ஒரு ஒன்றேகால் டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இது தேங்காய் எண்ணெய், நெய் இல்லை எந்த ஆயிலில் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக கடுகு. இப்போ நல்லா ஜீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்கினோடனே பாருங்கள், இந்த அளவு நல்லா இப்போ வதங்கினோன்னா ஒரு ஒரு ஃபுல் பூண்டு எடுத்திருக்கேங்க. நான் குட்டியாக இருக்கனால நான் தட்டி போடல, அப்படியே சேர்த்துருக்கேன். இது வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். பூண்டு எவ்வளோ சேர்த்துனாலும் இந்த சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. வதக்கி விட்டு இப்போ தக்காளி கட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவும் காரத்துக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவு நல்லா மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வந்தோடனே தேவையான மிளகா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகா பொடி காரத்துக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்த உடனே நான் தண்ணி அளந்து வச்சுருக்கேங்க. மொத்தமாக ஒரு ரெண்டரை டம்ளர் பக்கம் தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா அரிசி வடித்து வடித்து வச்சாச்சுங்க. வடித்து வச்ச அரிசியை உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம கொள்ளு வேக வச்சு ஆல்ரெடி உப்பு போட்டு வேக வச்சுருக்கனால இப்போ கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு எவ்வளோ உப்பு நம்மளுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். இந்த பக்கம் சைடிஷாக வந்து பாருங்கள், இந்த அளவு நல்லா கொதித்து வருது. இப்போ வந்து மல்லி மல்லி இலை கொஞ்சமாக மேலே போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா கலந்துட்டு குக்கர் விசில் போட்டு வச்சுக்கலாம். நான் ஒரு மூணு விசில் மட்டும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு இதுக்கு சைடிஷாக வந்து ஒரு பொரியல் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கு நல்லா தோல் நல்லா தோல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தோலோடு தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு நம்ம போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் போட்டாச்சு. போட்டு இப்போ உருளைக்கிழங்கு நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து எல்லா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பூண்டு வந்து தட்டி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பல் பூண்டு இப்போ தட்டி உள்ளே சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் வந்து கரம் மசாலா கொஞ்சம், மஞ்சள் பொடி, மிளகா பொடி, அப்புறம் கொஞ்சமாக மல்லிப்பொடி. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் உள்ளே சேர்த்தி இப்போ நல்லா இப்போ ஓரளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதோட கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கனால நான் ரெண்டு முட்டை எடுக்கிறேங்க. இந்த மாதிரி முட்டை போட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு, ஃபஸ்ட்டு நான் உப்பு போடல. உப்பு போட்டால் கிழங்கு அதிகமாக வேகாது சீக்கிரம், அதனால் லாஸ்ட்டில் போட்டுக்கிறேன். இப்போ போட்டாச்சுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே வச்சுட்டு பாருங்கள், இந்த அளவு நல்லா கலக் வ எல்லாம் ஒன்று சேர நல்லா கலக்கி விட்டாச்சு. அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுக்கு உருளைக்கிழங்கு பொரியலும் கொள்ளு சாதமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.